ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான முறுக்கு செய்யலாம் வாங்க. எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். பண்டிகை நாட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிட்டு இருக்கு. நம்ம வந்து ஹெல்த்தியாக வெளியே கடையில் வாங்காமல் வீட்டிலேயே ஈஸியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி செய்து காட்ட போகிறேன். நான் ஒரு 100 கிராம் உளுந்து எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி இது முழு பாசிப்பருப்பு தோலோட அப்படியே ஊற வச்சுருக்கேன். ரெண்டுமே சம அளவாக தான். இதுவும் 100 கிராம் எடுத்திருக்கேன், இதுவும் 100 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டுத்தையும் நல்லா வந்து குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். குக்கரில் போட்டாச்சு. இப்போ இது ஊற வச்சு இந்த ஒரு இதில் வந்து ஒரு டம்ளர் அளவு தான் தண்ணி இருக்கும். இது போதும். ஒரு 3 விசில் விட்டு வெந்த பிறகு எடுப்போம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். 3 விசில் வந்தோடனே பார்ப்போம். அதுக்குள்ளே பூண்டும் காஞ்ச மிளகாவும் நான் வந்து ஊற போட்டிருக்கேன். இது வந்து காஷ்மீரி மிளகா. நான் ஒரு 5 மிளகா கிட்ட ஊற வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய பூண்டு வந்து தோலோட ஊற வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். தோலெலாம் எடுத்துகிட்டு பூண்டுலாம் உரிச்சாச்சு. இப்போ இதை ஒரு ஜாரில் போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். இதுலேயே ஓமம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஓமம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். 4 விசில் வந்துடுச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. இப்போ பருப்பு வந்துருச்சா பார்ப்போம். நல்லாவே வந்துருச்சுங்க. இப்போ இதை ஆறட்டும். மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பூண்டு பேஸ்ட்டை ஒரு கிண்ணத்தில் அள்ளியாச்சு. இப்போ அதே ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக பருப்பை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த 1.5 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருந்ததுங்க. தண்ணியே ஒரு சொட்டு கூட இல்லை பருப்பில். கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு போடுறேன். இதுலேயே இந்த பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சிடலாம். இது ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சிடுறேன். இது இருக்கட்டும். கேஸ் ஆன் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போது நான் வந்து கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தாங்க வாங்கியிருக்கேன், இடியாப்பம் மாவு. இந்த கப்பு மாவு வந்து 150 கிராம் இருக்கும். நான் வந்து 200 கிராம் பருப்புக்கு 100 உளுந்து 100 பாசி பருப்புக்கு 200 கிராம் பருப்புக்கு நான் வந்து 300 கிராம் மாவு போட போகிறேன். இப்போ இந்த கப்பால் நான் 2 கப்பு அளந்து எடுத்துக்கினேன் மாவு.
இப்போ இந்த 2 கப்பு மாவை இதுலேயே போட்டுடலாம். இன்னொரு கப்பு மாவும் போட்டுடலாம். இதையும் போட்டுடலாம். முதல்ல நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு, இறக்கிடலாம். கடாயை வச்சு இந்த பட்டரை வந்து உருக்கிக்கலாம். இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். அதுக்குள்ளே நல்லா கலந்துட்ட பிறகு தாங்க தண்ணி பார்த்துக்கிட்டு ஊற்றுங்க. வெண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து 2 கரண்டி அளவு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறுத்திடுவோம். ரொம்பவும் போட்டாலும் நொறுங்கும். இதுவே வந்து முக்கால் பதத்துக்கு தண்ணி வந்து போதுங்க. கொஞ்சமாக வந்து தேவைப்பட 2 தேவைப்பட தேவைப்பட ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3 கரண்டி ஊற்றுறேன். முதல்ல சுடு தண்ணி கலந்து விட்டுடலாம். இன்னொரு 2 கரண்டி ஊற்றிப்போம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஊற்றிப்போம். சுடு தண்ணி ஊற்றி பிசையும் போது நம்மளுக்கு பிழியறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். உளுந்துன்றதுனால டைட்டாக இருக்கும். அதனால் சுடு தண்ணி ஊற்றி பிசைகிறேன். அவ்வளோதான், கரெக்டான பக்குவத்துக்கு இருக்குது. இப்போது குழலில் எடுத்து போட்டுடலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சுட்டு ஆயில் ஊற்றிப்போம். நான் இந்த அச்சு தாங்க எடுத்திருக்கேன். இதில் பிழிஞ்சிடலாம். பருப்பு பாசிப்பருப்பை உளுந்தும் வேக வச்சு செய்யும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அமுக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிழியறதுக்கு, டைட்டாக இருக்காது. அதே சமயம் சுடு தண்ணியில் பிசைஞ்சால் இன்னமும் சூப்பராக இருக்கும். குழலில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிடலாம். ரொம்பவே வந்து ஹெல்த்தான ஒரு முறுக்குங்க இது. குழந்தைங்களுக்கு வெளியே கண்ட எண்ணெய் பொரிச்ச எண்ணெயிலே வந்து திருப்பி திருப்பி யூஸ் பண்ணுவாங்க, ரீயூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் வீட்டிலே வந்து ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். கரண்டியில் வந்து லைட்டாக வந்து எண்ணெய் தடவிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருது பார்த்தீங்களா பிழிய. முறுக்கு வந்து வெள்ளையாக இருக்காதுங்க. நம்ம காஞ்ச மிளகா பூண்டுலாம் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அதனால் வெள்ளையாக இருக்காது, சவுந்த நிறமாக தான் இருக்கும். உங்களுக்கு காஞ்ச மிளகா பூண்டு ஃப்ளேவர் வேண்டாம்னா நீங்கள் வந்து மிளகுத்தூள் யூஸ் பண்ணி கூட செய்யலாம். எண்ணெயில் போட்டுடலாம்.
நான் பெருசு பெருசாகவே போடுறேங்க. 6 முறுக்கு போட்டுருங்க, வேகட்டும். உடனே கரண்டி போடாதீங்க, மெதுவாக ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி விடுங்க. நுர அடங்கிடுச்சு. முறுக்கு எல்லாத்தையும் எடுத்துடலாம். ஸ்ட்ரெயிட்டாகவே எண்ணெயில் பிழியலாம். அப்படியே பழக்கம் இருந்துச்சுன்னா பிழிங்க, இல்லைன்னா அனல் அடிக்கும். நான் வந்து ஒரு 3 முறுக்கு மட்டும் பிழிகிறேன். அப்படியே திருப்பி விட்ருங்க. எடுத்தாச்சு, எல்லா முறுக்கும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, எல்லா முறுக்கும் சுட்டு முடிச்சாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா முறுக்கும் சுட்டாச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ போட்டிருக்கேன். 300 கிராம் அரிசி மாவும் 200 கிராம் பருப்பும் போட்டிருக்கேன். இது எல்லாம் சேர்ந்து அரை கிலோ வருது. எனக்கு முறுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 46 முறுக்கு வந்திருக்குங்க. முறுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆனால் சுட சுட இருக்குது. இன்னும் ஆறின உடனே ரொம்ப வந்து கிறிஸ்பியாக மாறிடும். நான் முதல்ல ஆறின முறுக்கு எடுத்து நான் நொறுக்கி காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. பாசி பருப்பும் உடம்புக்கு நல்லது, உளுந்தும் ரொம்ப நல்லதுங்க. இதில் அரிசி வந்து அரிசி மாவு அதிகமாக போட்டு ஹெல்த்தாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரி செய்து பயனடையணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.